சண்டையை முடிச்சுட்டு மூணு பேரும் வெளியே வந்துட்டு இருப்பானுங்க. அப்போ ஹான்சு, நல்லாவே சண்டை போட்டோம்டா, எனக்கு பயங்கரமா பசிக்குது, பக்கத்துல எனக்கு ஒரு நல்ல ஹோட்டல் தெரியும், நம்ம அங்க போய் சாப்பிடலாம், டேய் நான் காசு தரேன்னு சொன்னேன், நீ தான் சாப்பிட்டதுக்கு பில் பே பண்ணணும். பேசிட்டு இருக்கும்போது ஹீரோவையும் வர சொல்லி கூப்பிடுவானுங்க. இவனுக்கு ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஹீரோ மரம் போல நின்னுட்டு இருப்பான். என்னடா பாத்துட்டு இருக்க, வாடா போலாம் ஹான்சு சொல்லுவான். ஹீரோ அப்பயே சைலண்டா தான் நிப்பான். ஹான்சு உடனே, டேய் நாங்க உனக்காக எவ்வளவு பெரிய சண்டை போட்டோம், அந்த நன்றி இருக்காடா உனக்கு, சாப்பிட கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிற பேசிட்டு இருப்பான். இவன் பேசுறதை கேட்க முடியாம ஹீரோ கூடவே போயிடுவான். கடவுள வந்ததும் ஹான்சுவை பார்த்துட்டு, டேய் என்ன இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வந்திருக்க, நிறைய வேலை இருக்குடா இன்னைக்குன்னு சொல்லுவாங்க. ஹான்சு ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் பார்ப்பான். அடுத்த சீன்லயே ஹீரோவை மாப் போட விட்டுருப்பான். ஹம்சாக்க பிளேட் கிளீன் பண்ண வச்சுட்டு இருப்பான். அப்போ அங்கிருந்து ஓனர் லேடி பார்த்துட்டு, நீ நல்லாவே பிளேட் கிளீன் பண்ற, உங்க அம்மா உன்னை ரொம்ப நல்லாவே வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. வேலையை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சாப்பிடறதுக்காக ஆன்சோ வரட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்க. அப்போ ஆன்சோ அங்க வந்து எனக்கு பயங்கரமா பசிக்குதுடான்னு சொல்லி அங்க இருக்கிற வெஜிடபிள் எடுத்து அது மேல நிறைய கறியை வச்சு வாய்க்குள்ள போட்டு அமுக்கி சாப்பிடுவான். ஆன்சாக்கு இதை பார்த்துட்டு, என்னடா இப்படி சாப்பிட்டா தான் நல்லா இருக்குமான்னு கேட்பா. அதுக்கு ஆன்சோவும் ஆமா நல்லா இருக்கும், நீயும் ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லுவான். அதே மாதிரி ட்ரை பண்ணி இவனை வாய்க்குள்ள போட்டு மெல்ல முடியாம மென்னுட்டு இருப்பான். இவனுக்கு ரெண்டு பேரையும் ஹீரோ பார்த்துட்டு என்னடா பண்றீங்க நீங்கன்னு பாத்துட்டு இருப்பான். ஆன்சு ஹீரோவை பார்த்துட்டு நீயும் ட்ரை பண்றா நல்லாதான் இருக்கும், இப்பவும் இலை மேல நிறைய கறி வச்சு சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னு அவனே கறியெல்லாம் வச்சு ஆகாதுன்னு சொல்லி ஊட்டி விட்டுறான்.
நல்லா இருக்கும்.